தம்பி நன்கு அறியப்பட்ட ஒரு தலைவன் ஒரு இளந்தலை அவன் வீட்டு வாசலிலேயே அவனை கொன்றுவிட முடியும் என்று கொலைகாரர்களுக்கு எப்படி துணிவு வந்தது எப்படி துணிவு வந்தது கொன்று விட்டார்கள் ஆம்ஸ்டாங் இறந்து விட்டார் இந்த கொலைகாரருக்கு அவர் கொள்ள வேண்டிய தேவை என்ன அவரை கொன்று முடிக்க வேண்டிய தேவை அவசியம் என்ன இவர்களுக்கும் ஆம்சாங்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது யாரோ ஒருவன் கொல்ல சொல்லியிருக்கான் அவன் யார் இந்த கொலையாளிகளை கைது செய்தீர்கள் நீதிமன்றத்திற்கு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் விசாரணை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நேர் நிறுத்துகிறீர்கள் வண்டியில ஏத்துகிறீர்கள் இறக்குகிறீர்கள் நாங்கள் பார்க்கிறோம் இவர்களிடத்தில் நீங்கள் பெற்ற வாக்கு மூலம் என்ன ஆம்சாங்க ஏன் கொண்டீர்கள் யார் கொலை செய்ய சொல்லிக் கொன்றீர்கள் அவன் தெரிந்துவிடும் யார் கொலை செய்ய சொன்னார் என்று அவரை கைது செய்து ஏன் கொன்றாய் எதற்காக கொன்றாய் கொல்ல வேண்டிய தேவை காரணம் என்ன கண்ணுணர்ந்து வெளிக்கொண்டு வந்து மக்களிடத்தில் சொல்லாத வரை இந்த ஆட்சி அநீதியான ஆட்சி அநியாய ஆட்சி நான் சொல்லுகிறேன் இத்தனை கொலையும் நிகழ்த்தியவர்களே ஆட்சியாளர்களான் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன் கொலைக்கு அதிகாரத்தில் இருக்கவனுக்கு எந்த சம்பந்தம் இல்ல விசாரிச்சா எதம் கொலை சொன்ன தெரிஞ்சிடும் அவரே சொல்றாரு